நெகட்டிவ் வேர்ட்ஸ் சில பேர் பேச கேட்டிருப்பீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே நோ நோ நோன்னு தான் ஆரம்பிப்பாங்க. இல்லை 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 நான் என்ன சொல்ல வரேன், இல்லை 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 நான் அங்கே போக போகிறேன், இல்லை இல்லை நான் என்னால் செய்ய முடியும், இல்லை இல்லை என்னால் செய்ய முடியுன்ற பாசிட்டிவ் விஷயத்தை கூட அவங்க இல்லை இல்லைன்னு தான் ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட், நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருப்பாங்க. என்னென்னா, நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம இதெல்லாம் பண்ணுவோம், நம்ம என்ன தெரிஞ்சோ அதை பண்ணுவோம், நம்ம பெரிய விஷயம்லாம் சாதிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ரிஸ்க் எடுக்கணும், ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், இந்த நோ நோ இல்லை இல்லை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டில் வாழ்கிறதாலே அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. See that நீங்கள் பேசுகிற வார்த்தை, நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதை மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். Always use positive word, always use positive mind set, always use positive action. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இதை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் இதை வேறு லெவல், உங்கள் லைஃப் வந்து ஒரு வேறு லெவலுக்கு போகிறத நீங்களே கண் கூட உங்களால் பார்க்க முடியும்.